பிப்ரவரி பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோவில் ஜெப்ரா உருவாக்கம், ZEBRA Formation. நேற்று அமெரிக்க சந்தைகள் ஜனாதிபதி தினத்தை முன்னிட்டு மூடப்பட்டதால் சந்தை செய்திகள் குறைவாகவே உள்ளன. இன்றைய அமர்வில் டோ நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று ஒன்பது இல் திறக்கப்பட்டது மற்றும் இமெயில் பி நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்தொன்பது இல் உள்ளது. பாய்வோட் பூஜ்ஜியம் ஒன்று மட்டம் நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று முப்பத்தெட்டு ஆகஸ்ட் உள்ளது. குறியீட்டு எண் இண்டெக்ஸ் திறப்பு விலையை மீறினால் பாய்வோட் ஒன்று அல்லது அருகிலுள்ள கேசிபி ஆகியவற்றை நோக்கி மேல் நோக்கிய சாத்தியம் காணப்படலாம். அருகிலுள்ள கேசிபி நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று எழுபத்தாறு ஆகஸ்ட் உள்ளது. இன்று சிசிஆர்வாய் உருவாக்கத்தால் ஏற்பட்ட கேசிஎல் மட்டம் நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று பன்னிரண்டு இல் உள்ளது. கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் ஏறுமுக பகுதியில் உள்ளன. இது தொடர்ந்து மேல் நோக்கிய உந்தத்தை குறிக்கிறது. கீழ்நோக்கிய பக்கத்தில் ஏஎம்ஏ மூன்று பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்காயிரத்து முன்னூற்று எண்பத்தொன்பது இல் உள்ளது. இது நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து மற்றும் நாற்பத்தி நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தொன்று ஆகிய முக்கிய ஆதார மட்டங்களுக்கு அருகில் உள்ளது. கூடுதலாக, டோ தற்போது ஜீப்ரா உருவாக்கத்தை காட்டுகிறது. இது பெரும்பாலும் ஒரு முக்கியமான சந்தை நகர்வுக்கு முன்னதாக இருக்கும். எச்சரிக்கையாக இருங்கள். மறுப்புரிமை.